ஏன் இனிய தமிழ் மக்களே, கடந்த 70-80 ஆண்டுகளில் ஒரு 60 ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். சில விஷயங்களை பகிர்வதற்கு கஷ்டமாக இருக்கு. ஏன்னா இன்னும் அவர் நினைவில் நிற்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கு. அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ மாயாத்தார் பார், நீ போயிட்டீன்னா நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டமாக. நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும். புஷ்பாவும் அவர் கொஞ்சம் மூச்சு ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா சரி அப்படின்னா அதுவும் எவனுக்குமே வராது அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் பா. அந்த நட்பு இன்னைக்கு கஷ்டமாக. அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நிலைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும். அவருக்கு ஒரு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில். ஸ்டாலின் நினைச்சார், உதயநிதி ஸ்டாலின். இது திரையுலகத்தை யாருக்கும் செய்வதில்லை, ஹோல் திரையுலகத்துக்கு செஞ்ச மாதிரி அவருக்கு செய்கிற அந்த பாலச்சங்கிறது இன்னும் பல நூறு வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு பேசப்பட வேண்டிய கஷ்டமாக இருக்கு. வார்த்தைகள் வரமாட்டேங்குது. சில நேரம் வார்த்தைகள் வசப்பட விடுறாங்க. என்ன அவர் என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, உட்காந்துருப்பாரு, கிள்ளிக்கிட்டே இருப்பார்.
சரி சரி.
நன்றி. ஆழ்வார்பேட் டேர்னிங்கில் ஆழ்வார்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு K.Balachander அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த 1000 சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு K.Balachander அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ, பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை, அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தான் பாரதிராஜா சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை, ஆழ்வார்பேட்டை இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு வாழ்ந்து இறக்கம் செய்யணும். அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க, ஒரு சினிமா கலைஞன் சிலை வைக்கிறது சாதாரண இல்லை. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்திரனை நினைவு கூற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த ஒரு நிமிஷம், இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம். இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்கார். இப்போ இந்த நாங்கள் எல்லாரும் பாலச்சந்தர் ரசிகர்னா யார்? அவங்க பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர். கந்தசாமி சார், பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்தர் ரசிகருக்கு. கரெக்டாக சார்? ஸோ நாங்கள்லாம், நான் டேரக்டர் வசந்தே கிடையாது, நான் பாலச்சந்தரோட ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும். அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும், மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும், அது வந்து இப்போ எந்த டைரக்டர் நீங்கள் சொன்னாலும், மகேந்திரன் சார்லேருந்து பாலுமகேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது K.Balachander அவர்கள் தான்.
எல்லாம்
அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுகிட்ட கேட்க போகிறோம். கேட்க போகிறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம்.
கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு
கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார், புஷ்பா மேடம் எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணுவோம்.
எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரணும். பாலச்சந்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும். அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும்.
இளையராஜாவுக்கு எப்படி ஒரு இதோ அது மாதிரி இவருக்கும் ஒரு. ஏன்னா இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க, இளையராஜா இது பாலச்சந்திரன் வரும், அவ்வளோதான்.